Friends, welcome back to my channel. அப்புறம் வந்து இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குடமிளகால கிரேவி செய்கிறது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அது எல்லா வீடியோ, அதாவது எல்லா குக்கிங்கும் எனக்கு தெரியும். இந்த டிஷ் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். எப்படி வந்திருக்குன்னு தெரில. ஸோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சட்டி காஞ்சது கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டு, அதுக்கப்புறம் அது கூட தக்காளி, கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம்லாம் நல்லா ஃப்ரை பண்ணோடனே கருவேப்பிலை போட்டு, கருவேப்பிலை போட்டதும் தக்காளி போட்டு நல்லா வதக்கிடுறேன். வதக்கிட்டு நல்லா தக்காளி வெந்ததுக்கப்புறம் கா குடமிளகா எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை கட் பண்ணி வச்சுருக்கிறது அதையும் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கிளறிவிட்டு துளியூண்டு தண்ணி அந்த குடமிளகாலாம் வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். அது ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்லோவில் அடுப்பு ஸ்லோவில் வச்சுட்டு வேக வச்சுக்கிறேன். வெந்ததுக்கப்புறம் மூடி போட்டு வெந்துடுச்சு. வெந்ததுடனே அப்புறம் நான் அதுக்கு தேவையான மசாலாலாம் எடுத்து போடலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தா மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், மிளகாத்தூள் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன், அப்புறம் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். போட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இதெல்லாம் எடுத்து போடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அது போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் போட்டாச்சு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். அது குழந்தைங்களாம் சாப்பிட்றனால ஸோ கம்மியாக போட்டிருக்கேன் மிளகாத்தூள். அப்புறம் உப்பு தேவைக்கேற்ப ஒரு அஞ்சு செகண்ட்க்கு அப்புறம் உப்பு போடுறேன். மசாலா வாசம் வந்து பச்சை வாசம் அடிக்கும்ல, அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கரமிச்சு இது ஒரு அஞ்சு நிமிஷம் நான் கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் சால்ட்டு போடுறேன். சால்ட்டு வந்து தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். அப்புறம் அது போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா காயும் நல்லா வேகணும் அந்த இப்போ கா குடமிளகா. அது வெந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சோன்னே கிரேவி ரெடி. அப்புறம் சாப்பிட்டு பார்த்தா சூப்பராக இருந்தது. அப்புறம் கௌசியெல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிட்டாரு. சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குதும்மா அப்படின்னுது. அப்புறம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.